பதிவை பார்ப்பவர்களுக்கு Sakthi Kitchen நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பட்டாணி நறுக்கி வேக போட்டு வச்சுருக்கேன். பட்டாணி வேக போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மைதா மாவு கொஞ்சம் பேஸ்ட்டு போல் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தெரிஞ்சிருக்குமே என்ன செய்ய போகிறேன்னு. ஆமாங்க, சமோசா தான் செய்ய போகிறேன். சமோசா வந்து ஒரே ஒரு வார்த்தை அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிடாதீங்க. வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜாப்பர்கான் பேட்டை பேட்டையிலேருந்து எம்ஜிஆர் நகர் பக்கத்தில் எம்ஜிஆர் நகரில் விஜயா தேட்டர்னு ஒன்று இருந்துச்சு. அந்த தேட்டரில் ஒரு நாற்பது வருஷம் இல்லை ஐம்பது வருஷம் இருக்கும். அங்கே நான் சாப்பிட்ட சமோசா இன்னைக்கு வரைக்கும் எங்கேயுமே நான் சாப்பிட்டதில்லை. அந்த தேட்டருக்கு படம் பார்க்க போகும்போது அங்கே சமோசா சாப்பிட்ருக்கேன். நிறைய வெங்காயம் இருக்கும், ஒன்று ரெண்டு பட்டாணி கடிக்க கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் இப்போ வந்து சமோசான்னா பூரி மசாலா மாதிரி இருக்குது. அது நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம் பூரி மசாலா. நான் வந்து என்னோடய ஞாபகார்த்தம் அங்கே அன்னைக்குள்ள ஞாபகார்த்தத்தை இன்னைக்கு வந்து நான் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை வதக்க போகிறோம். வெறும் வெங்காயமும் ஒன்று ரெண்டு பட்டாணியும் தான் இருக்கும். அந்த கரம் மசாலா வாசனைலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, நான் வெங்காயம் வதக்குற வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. ஓரளவு கண்ணாடி பதம் தாண்டி கொஞ்சம் செவந்து வந்திருக்குது வெங்காயம். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வதக்கிட்டு பட்டாணி இந்த மசாலாலாம் அதில் போட்டுடலாம். இப்போ வந்து பட்டாணியை அதோட போட்டேன். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போடுறேன் நான், போதும்னு நினைக்கிறேன். உப்பு போட்டேன். இப்போ வந்து தனி மிளகாத்தூள் போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா.
அவ்வளோதான். இந்த மசாலா வாடை போன உடனே நம்ம வந்து இதை இறக்கி ஃபில்லிங்க்கு வச்சுக்கிற வேண்டியது தான். நான் வந்து மைதாலாம் பிசைஞ்சு என்னால் சப்பாத்தி மாதிரி செஞ்சு இந்த ச சமோசா இதெல்லாம் பண்ண முடியாது. அதனால் நான் சமோசா ஷீட்டு தான் வாங்கி வச்சுருக்கேன். அதை வச்சு தான் செய்ய போகிறேன். சமோசா ஷீட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி கோன் பண்ணி வச்சு அதுக்குள்ளே இந்த வெங்காயம் பட்டாணி கலவையை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி இருக்கிறோம். பார்ப்போம் இது எப்படி வருதுன்னுட்டு. பார்க்கும்போது பிரிஞ்சு ஓடணுமா? ஏய் நான் எனக்கு வேர்வை வடிஞ்சு கண்ணுலெல்லாம் எரியுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு திங்க வேண்டியதாக இருக்கு. யாரு கேட்க போறா இப்படிலாம் திங்கலையான்னு? இது தேவையா? இந்த சாதாரண சமோசா எவ்வளவு கடையில்? என் காதில் சொல்லு, ஒன்றும் நீ சவுண்டு விட வேணாம். எவ்வளோ எவ்வளோ?
ஏழு ரூபா எட்டு ரூபா.
ஏழு ரூபாய் எட்டு ரூபாயா? இதை பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். தாராளமாக பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். எம்மா தண்டி. இந்த வீடியோ பிரிஞ்சு இந்த சமோசா பிரிஞ்சு பட்டாணி வெளியே வரப்போது. மான கப்பா மான கப்பா போதும், வீடியோ எடுத்தது போதும். கண்டிப்பா வந்து சமோசா சாப்பிட கண்டி கண்டிப்பா வந்துருங்க சமோசா சாப்பிட. நம்ம சேனலுக்கு புது நபர் கண்டிப்பா வந்து சமோசா சாப்பிடுவாங்க. ஐயோ, நினைக்கிறதெல்லாம் மறந்து போச்சே. சமைச்சு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாங்கெல்லாம் அப்படிதான் செய்யறோம், நாங்கெல்லாம் அப்படிதான் செய்யறோம். அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கிறதுனால பெல் பட்டனை கிளிக்கிட்டு வாங்க. அப்புறம் வந்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முதல் முதல் நான் செய்த சமோசா. அடுத்த தரம் வந்து கண்டிப்பாக நானே ஷீட்டு ரெடி பண்ணி நானே ஷீட்டு ரெடி பண்ணி செய்வேன். அப்போது நீங்கள் வரணும். போயிட்டு வரேன்.
சரி.
பொன்னிறமாக இருக்கு பாரு, எவ்வளோதான் போதும் வீடியோ எடுத்தது.